செல்வி ஜெயலலிதா அவர்கள் எழுதிய ஒருத்திக்கே சொந்தம் அந்த நாவல் தான் பகுதிகளாக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின 2 பகுதியினுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க கேட்டுக்கலாம். இப்போ அடுத்த பகுதி கேட்கலாம். பகுதி 3, அத்தியாயம் 4. 5 ஆண்டுகள் ஓடிவிட்டன. ரவி இப்பொழுது தமிழ் திரை உலகில் ஒரு பிரபல சினிமா நட்சத்திர நடிகனாகிவிட்டான். அவனுடைய திரைப்பெயர் ரவிக்குமார். எங்கே பார்த்தாலும் ரவிக்குமாரின் படங்கள் பேனர்களில், சுவரொட்டிகளில், பத்திரிகைகளில், தினசரிகளில், எந்த தியேட்டரை பார்த்தாலும் அங்கே ரவிக்குமார் நடித்த படம் ஓடிக்கொண்டிருக்கும். எந்த முக்கிய கலை நிகழ்ச்சி ஆனாலும் அதற்கு ரவிக்குமார் தான் தலைமை வகிப்பான். எல்லோருடைய நாக்கிலும் ரவிக்குமார் ரவிக்குமார் என்று அவனை பற்றிய பேச்சுதான். இளம் கல்லூரி மாணவிகள் ஹாய் ஸ்வீட், how handsome என்று அவனை நினைத்து ஏங்கி ஏங்கி மயங்கினர். இளம் கல்லூரி மாணவர்கள் how manly என்று வர்ணித்தனர். நடுத்தர வயதினர், குடும்ப தலைவிகள் ஆகியோர் எவ்வளவு நல்லா நடிக்கிறான், எவ்வளவு அழகா இருக்கான் என்று புகழ்ந்தனர். முதியோர்கள் பையன் எவ்வளவு பிரில்லியண்டா முன்னுக்கு வந்துட்டான், ரொம்ப டேலண்ட் உள்ள பையன்தான், அவன் மேலும் மேலும் நிறைய வெற்றி பெறணும் என்று வாழ்த்தினர். சிறு குழந்தைகள் ரவிக்குமார் இருக்கிற படம்னா தான் நான் சினிமாவுக்கே வருவேன் என்று வீட்டில் தன் அப்பா அம்மாவிடம் அடம் பிடித்தனர். ஆம், ரவிக்குமார் குறுகிய காலத்திற்குள் புகழ் ஏணியின் உச்சிக்கே சென்று விட்டான். சூப்பர் ஸ்டார் என்ற வார்த்தைக்கு விளக்கம் கேட்டால் அதுதான் ரவிக்குமார். 5 ஆண்டுகளுக்கு முன்பு ரவியின் தந்தை 5 லட்சம் ரூபாய் சொத்தில் ஒரு சல்லிக்காசு கூட தர முடியாதென்று அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். இன்று ரவிக்குமார் ஒரு படத்தில் நடிப்பதற்கு ஊதியமாக 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு வளர்ந்து விட்டான். மெட்ராஸில் அரண்மனை போன்ற பெரிய பங்களா, வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட 4 கார்கள், ஏகப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் குவிந்து கிடந்தன. ரவி செல்வத்தில் திளைத்தான். ஆனால் மன நிம்மதி ஒன்றுதான் அவனுக்கு இல்லாத சொத்தாகிவிட்டது. பத்மினி அவன் வாழ்க்கையில் இருந்து விலகிய நாள் அன்றே அதை நிரந்தரமாக அவனிடமிருந்து பறித்து கொண்டு போய்விட்டாள். ரவி பெரிய சினிமா நட்சத்திரமானாலும் நிதானத்தை இழக்கவில்லை. சிகரெட் பிடிக்க மாட்டான், மது அருந்த மாட்டான், சூதாட மாட்டான். பெரும்பாலான திரைப்பட நடிகர்களிடம் காணப்படும் இந்த பழக்க வழக்கங்கள் ரவியிடம் இல்லை. சினிமா உலகில் இருந்தும் தாமரை இலை தண்ணீர் போல வாழ்ந்து வந்தான். அந்த வேகமாக உலகின் விரும்பத்தகாத குணாதிசயங்களை தன்னிடம் அணுக விடாமல் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் கூட எல்லோரும் பார்த்து வியக்கும் வகையில் ரவி வாழ்ந்து வந்தான்.
ஒரு நாள் ரவி தனது வீட்டில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தான். அன்று இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. ஆதலால் சென்னையில் எங்குமே படப்பிடிப்பு கிடையாது. தினம்தோறும் ஒரு நிமிடம் கூட ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் உழைக்கும் ரவி அன்றாவது கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்று விரும்பி தானாக எழுந்திருக்கும் வரையில் யாரும் தன்னை எழுப்பக்கூடாதென்று முன்பே சொல்லி வைத்திருந்தான். அவன் கண் விழித்த போது பகல் 11 மணி. வீட்டு இன்டர்காமில் ஒரு பட்டனை அழுத்தினான். அது சமையல் கட்டில் மணி அடித்தது. சமையல்காரன் போனை எடுத்தான். அவனிடம் ரவி தனது அறைக்கு காஃபி அனுப்பச் சொன்னான். இன்னொரு பட்டனை அழுத்தினான். கீழே ரிசப்ஷன் அறையில் பஸ்ஸர் ஒலித்தது. ரவியின் செக்ரட்டரி பாலு போனை எடுத்தான். குட் மார்னிங் சார் என்றான் பாலு. குட் மார்னிங் பாலு. இன்னைக்கு வந்திருக்கிற நியூஸ் பேப்பர்ஸ், முக்கியமான லெட்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மேல வா. ஓகே சார் என்று பாலு பதில் கொடுத்தான். ரவி தனது அறையினுள் இருந்த அட்டாச்சு பாத்ரூமில் போய் குளித்துவிட்டு மறுபடியும் அறைக்குள்ளே நுழைவதற்குள் ஒரு டிராலியில் காஃபி ரெடியாக கட்டில் பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்தது. பாலுவும் கை நிறைய லெட்டர்களோடும் ஃபைல்களோடும் அங்கே தயாராக நின்று கொண்டிருந்தான். காஃபியை அருந்திக் கொண்டே, என்ன பாலு, இன்னைக்கு முக்கியமான விஷயம் ஏதாவது உண்டா என்று ரவி கேட்டான் அவனிடம். இன்கம் டாக்ஸ் அப்பீல் ஒன்னு நாளைக்கே ஃபைல் பண்ணணும் சார். ஆடிட்டர் ஆபீஸ்ல இருந்து அப்பீல் பேப்பர்களை அனுப்பியிருக்காங்க. இன்னைக்குதான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. ஒவ்வொரு பக்கத்திலையும் நீங்க நிறைய கையெழுத்து போடணும். அதை எப்படியாவது இன்னைக்கே போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நாளையிலிருந்து வழக்கம் போல ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டா உங்களை பிடிக்க முடியாது சார். சரி, அப்புறம் SM பிக்சர்ஸ்ல இருந்து ப்ரொடியூசர் மிஸ்டர் நாயுடு போன் பண்ணியிருந்தார் சார். அவங்க அடுத்தபடியா ஈஸ்ட்மேன் கலர்ல ஒரு சினிமாஸ்கோப் படம் எடுக்க போறாங்களாம். அதை பத்தி உங்ககிட்ட வந்து பேசணுமா. அடுத்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் ஒரு நாள் கூட காலியே இல்லையே பாலு. ஆமா சார், அதை நான் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். அவர் விட மாட்டேங்கிறார். வேணும்னா மத்த தயாரிப்பாளர்கள் தர்றதை விட 1 லட்சமோ இல்ல 2 லட்சமோ அதிகமா தர்றேன். எப்படியாவது எனக்கு இன்னும் 6 மாசம் கழிச்சாவது கால் ஷீட்டு தர சொல்லுன்னு கேக்குறாரு சார். அந்த படத்துல நீங்க தான் நடிச்சு கொடுக்கணும்னு ஒத்த கால நிக்கிறார் பாலு சொன்னான். ரவி அதை கேட்டு சிரித்தான். சரி, நாளைக்கு அவர் என்ன AVM ஸ்டுடியோல வந்து பார்க்க சொல்லு. அப்புறம் film fans association secretary phone பண்ணியிருந்தார் சார். போன வருஷத்துக்கான சிறந்த நடிகரா உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறதா சொன்னாரு. அட, எந்த படத்துக்கு? ரோஷக்காரன் படத்துக்கு சார். அதுல நீங்க டபுள் ரோல் பண்ணியிருந்தீங்களே, அதுக்குதான் அதிக ஓட்டுகள் விழுந்ததாம். பரிசளிப்பு விழாவை அடுத்த மாசம் 20ஆம் தேதி மியூசிக் அகாடமியில வச்சுக்க போறாங்களா. ஓ, வெரி குட் வெரி குட். அப்புறம் அடுத்த வாரம் பாலா மூவி ஷூட்டிங்க காஷ்மீர்ல வச்சுக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க. ப்ரொடியூசர் போன் பண்ணாரு. பிளைட் டிக்கெட் எத்தனை பேருக்கு ரிசர்வ் பண்ணணும்னு கேட்டாரு.
சொல்லிட்டியா பாலு? ஆமா சார். நீங்க, உங்க மேக்கப் மேன், காஸ்டியூமர், அப்புறம் உங்க அசிஸ்டன்ட் பையன் காசிக்கும் சேர்த்து டிக்கெட் புக் பண்ண சொன்னேன் சார். குட். அப்புறம் இன்னைக்கு சாயங்காலம் ரோட்டரி கிளப் ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்கிறீங்க. அவங்க ஆண்டு விழாவுக்கு நீங்க தலைமை தாங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. சரியா 6 மணிக்கு உங்களை கூட்டிக்கிட்டு போக அவங்க கிளப் வைஸ் பிரசிடென்ட்டும் செக்ரட்டரியும் வருவாங்க சார். ஓ, அது எனக்கு மறந்தே போச்சு பாலு. ஏன் தான் இந்த ஃபங்க்ஷனை ஒத்துக்கிட்டேனோ தெரியல. இன்னைக்கு ஒரு நாளாவது ஃபுல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். சரி, வரேன்னு சொல்லியாச்சு, போய் தானே ஆகணும். அவ்வளவுதானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா பாலு? பாலு சொல்லலாமா வேண்டாமா என்பது போல் கொஞ்சம் தயங்கினான். சார். என்ன பாலு சொல்லு. ஒண்ணுமில்ல சார், யாரோ ஒரு பெரியவர் காலையில இருந்து இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உங்களை பார்க்காம போக மாட்டேங்கிறாரு சார். பார்த்தா நல்ல வசதி உள்ளவர் மாதிரி தான் இருக்காரு. பட்டு வேஷ்டி எல்லாம் கட்டி இருக்காரு. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், நீங்க தூங்குறீங்க, இப்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். காத்தால 7 மணிக்கே வந்துட்டாரு சார். உங்களை பார்க்காம நகர மாட்டேன்னு அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. ஏதோ டீசென்ட் ஜென்டில்மேன் மாதிரி தான் இருக்காரு. அவரை பார்த்து பேசுறீங்களா, இல்ல பார்க்க முடியாதுன்னு சொல்லட்டுமா சார்? யாருப்பா அவரு? என்ன பேர் சொன்னாரு? அது யாரோ ராஜகோபாலனா சார். தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்காராம். பேர் சொன்னா உங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு. பாலு சொல்லி முடித்ததும் ரவி திடுக்கிட்டு எழுந்து நின்று விட்டான். பாலு, அவர் வேற யாரும் இல்ல, அவர் எங்க அப்பா, என்ன பெத்த அப்பா பாலு. அவர்கிட்ட மரியாதையா நடந்துகிட்டியா? அவர் எங்க உட்கார வச்சிருக்க? ஆபீஸ் ரூம்ல தான் உட்கார வச்சேன் சார். சாரி சார், அவரு உங்க அப்பான்னு எனக்கு தெரியாது. பாலு கொஞ்சம் பதட்டம் அடைந்து விட்டான். பரவாயில்ல பாலு, உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? நீ ஓடி போய் டிராயிங் ரூம்ல ஏசி போட்டுடு. சீக்கிரம் சமையல்காரங்கிட்ட சாப்பாட்டுக்கு டைனிங் ரூம்ல ஏற்பாடு பண்ண சொல்லு. போ, அவர் தங்கறதுக்கு ஒரு பெட்ரூமை ரெடி பண்ணிடு. சீக்கிரம் போ, நான் வந்துகிட்டே இருக்கேன். ரவி தனது இடுப்பை சுற்றி கட்டி கொண்டிருந்த டர்க்கி பாத் டவலை கழட்டி எறிந்துவிட்டு அவசரம் அவசரமாக ஒரு பட்டு லுங்கியும் சட்டையும் அணிந்து கொண்டான். வேகமாக மாடிப்படி இறங்கி ஓடினான். ஆபீஸ் ரூமில் கைத்தடியை கால்களுக்கு நடுவே வைத்துக் கொண்டு அதன் மேல் இரு கைகளையும் ஊன்றி தலை குனிந்தபடி ராஜகோபாலன் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அப்பா! அவர் மெல்ல திரும்பி அவனை பார்த்தார். எழுந்து நின்றார். அவர் கண்களில் நீர் மல்க, உதடுகள் நடுங்க ஏதோ பேச முயன்றார். ஆனால் வார்த்தைகள் எதுவும் வரவில்லை. ரவி ஓடிச் சென்று அவர் கால்களை தொட்டு நமஸ்காரம் பண்ணினான். ராஜகோபாலன் அதற்கு மேல் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
ரவியை கட்டி தழுவிக்கொண்டு குழந்தை போல் அழுதே விட்டார். ரவியின் கண்களும் ஈரமாகிவிட்டன. அப்பா வாங்கப்பா, டிராயிங் ரூம்ல உட்கார்ந்து பேசலாம் வாங்க. தந்தையின் தோள்களை அணைத்தபடி அன்பாக ரவி அவரை அழைத்து கொண்டு போய் டிராயிங் ரூமில் சோஃபா மீது அமரச் செய்து அவர் பக்கத்தில் உட்கார்ந்தான். ரவி, நீ கொஞ்சம் கூட மாறலடா. என்னப்பா அப்படி சொல்றீங்க? இல்ல, நீ இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்ட. நீ சரியா பேசுவியோ இல்லையோ, எப்படி நடந்துக்குவியோன்னு பயந்துதான் இத்தனை நாளா நான் உன்னை பார்க்க வரல. ஆனா நான் நினைச்சதெல்லாம் தப்புன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா. தப்பு என்னுடையதான்ப்பா. என்ன இருந்தாலும் நான் உங்க புள்ள. நானே வந்து உங்களை பார்த்திருக்கணும். ஆனா தெரியும்டா, நீ ரோஷக்காரன் ஆச்சே. என் வீட்டு வாசப்படிய மிதிக்காதேன்னு அன்னைக்கு நான் தான் சொன்னேன். நீ மிதிக்கல. உன்னுடைய பிடிவாதத்தை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. ஆனா இத்தனை வருஷமா உன்னை பார்க்காம எவ்வளவு வேதனைப்பட்டேன்னு உனக்கு தெரியுமாடா? நான் உன்கிட்ட நடந்துகிட்ட விதத்தை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, சங்கடமா இருக்குடா. அப்பா, பழைய விஷயங்களை எல்லாம் மறந்துருங்க. ஆமா, அம்மா எங்க? ஏன் உங்களோட வரல? அதுக்கு தாண்டா இப்ப வந்திருக்கேன். வீட்டை விட்டு நீ போனதுல இருந்தே அவளுக்கு ஒண்ணுமே சரியில்லை. உனக்கு தெரியாதா என்ன? உன் மேல அவ உசிரியே வச்சிருக்கா. நீ வீட்டு விட்டு போனதும் அவ படுத்த படுக்கையா போயிட்டாடா. அப்பவே உன்னை கண்டுபிடிக்க ரொம்ப முயற்சி செஞ்சேன். நீ எங்க இருக்கேன்னு முதல்ல தெரியல. அப்புறம் நீ சினிமாவுல பிரபலமாயிட்ட. உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் உங்க அம்மா தினமும் என்னங்க போய் அவனை கூப்பிடுங்க, அவனை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தா. நான் தாண்டா வேண்டாம்னுட்டு இருந்துட்டேன். இப்போ உனக்கு கிடைச்சிருக்கிற அந்தஸ்து, புகழ், பணம் இதெல்லாம் உன்னை தலைகால் தெரியாம ஆட வைக்கும்னு நினைச்சிட்டேன். சரியா முகம் கொடுத்து கூட பேசுவியோ இல்லையோன்னு சந்தேகப்பட்டேன். உன்னை பார்க்க வந்தா எங்க என்னை அவமானப்படுத்தி அனுப்பிடுவியோன்னு பயந்துகிட்டே இத்தனை நாளா வரலடா. நான் ஒரு மடையன், ஆண்டாள் பெத்த புள்ள அப்படியெல்லாம் கெட்டு போயிட மாட்டான்னு எனக்கு புரிஞ்சிருக்கணும். எனக்கு புத்தி இருந்தா அன்னைக்கு உன்னை அப்படி விரட்டி அடிச்சிருப்பேனா? அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. அம்மா இப்போ எப்படி இருக்காங்க அதை சொல்லுங்க. ஆமாண்டா, அதை தான் சொல்ல வந்தேன். இப்ப அவளுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே முடியல. தினமும் நான் சாக போறேன் சாக போறேன், போறதுக்கு முன்னால என் ரவிய, என்னுடைய ரவிய ஒரு வாட்டி கூட்டிக்கிட்டு வாங்கன்னு அழறாடா. இப்ப அவ இருக்கிற நிலைமைய பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. அதனாலதான் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு உன்னை எப்படியும் பாத்திரணும்னு வந்தேன். ரவி, உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதற்கு மேல் பேச முடியாமல் ராஜகோபாலன் உணர்ச்சி வசப்பட்டு தனது அங்கவஸ்திரத்தினால் முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார். அப்பா, என்னப்பா அழாதீங்கப்பா, தைரியமா இருங்க, அம்மாவுக்கு ஒன்னும் ஆயிடாது. நான் இப்பவே உங்களோட தஞ்சாவூருக்கு வரேன். அம்மாவை உடனே இங்க கூட்டிக்கிட்டு வந்து ஒரு நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ணி மெட்ராஸ்ல இருக்கிற பெரிய பெரிய டாக்டர்கள் எல்லாம் வரவழைச்சு அம்மாவை பார்க்க சொல்றேன்ப்பா. கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் சரியா போயிடும். நீங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க, அதுக்குள்ள காரை ரெடியா வைக்க சொல்றேன். நீங்க சாப்பிட்ட உடனே நம்ம புறப்படுவோம். தந்தை குழந்தை போல ஆகிவிட்டார். அவருடைய மகன் தகப்பனை போல் தைரியம் ஊட்டினான். சரிடா, நீ அங்க வந்தாலே போதும், உன்னை பார்த்தாலே அவளுக்கு எல்லாம் சரியா போயிடும்னு எனக்கு தோணுது. பாலு, ரவி குரல் கொடுத்தான். பாலு அங்கே ஓடி வந்தான். சார், உடனே மர்சிடிஸ் பென்ஸ் காரை ரெடியா வைக்க சொல்லு. டேங்க்ல பெட்ரோலை ஃபுல்லா ரொப்பிக்க சொல்லு. நான் உடனே தஞ்சாவூருக்கு போயாகணும். இன்னும் 2 நாட்களுக்கு என்னுடைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடு. சம்பந்தப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் போன் பண்ணி அவசரமா சொந்த விஷயமா வெளியூர் போயிருக்கேன்னு சொல்லிடு. சரி சார். ரவியின் கருப்பு நிற மெர்சிடிஸ் பென்ஸ் கார் தஞ்சாவூரை நோக்கி பறந்தது. வழி முழுவதும் பெட்ரோல் நிரப்ப வண்டி எங்கெங்கே நின்றாலும் உடனே ஒரு கூட்டம் வண்டியை சூழ்ந்து கொள்ளும். ரவிக்குமார், ஹாய் ரவிக்குமார் என்ற கோஷம் கிளம்பும். வழியில் சிற்றூர்களும் கிராமங்களும் வரும்போது கடை வீதிகள் வழியாக ஜன நெரிசல் அதிகமாக இருக்கும் இடங்களில் கார் சற்று நிதானமாகத்தான் செல்ல முடிந்தது. சில சமயங்களில் காருக்கு முன்னால் மாட்டு வண்டிகள் வழிமறித்து நிற்கும். அப்போது காரும் மேலே செல்ல முடியாமல் சில நிமிடங்கள் நிற்க வேண்டியது இருந்தது. அப்படி நேரும் போதெல்லாம் கார் எங்கெங்கே நின்றாலும் பெரிய காரை கண்டவுடன் ஒரு கூட்டம் ஓடி வந்து காரை சூழ்ந்து கொள்ளும். ரவியை உடனே அடையாளம் கண்டுகொள்வார்கள். ஐ ரவிக்குமார், ரவிக்குமார் அண்ணே வணக்கம். டேய் நம்ம ரவிக்குமார்டா, அண்ணே எங்களை பாருங்க அண்ணே என்றெல்லாம் விதவிதமான கோஷங்கள் கிளம்பும். மக்களின் மகிழ்ச்சி ஆரவாரத்தைக் கண்டு ரவி உடனே பதிலுக்கு வணக்கம் கூறுவான். காருக்குள் ஏசி ஓடிக்கொண்டிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் உடனே ஜன்னல் கண்ணாடியை இறக்கி விடுவான். அவன் கைப்பட்டாலே கோடி பொன் கிடைத்துவிடும் என்பது போல் ரசிகர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளிக்கொண்டு கார் மீது மோதிக்கொண்டு தங்கள் கைகளை ஆர்வத்தோடு உள்ளே நீட்டுவார்கள். கார் அங்கே நிற்கும் வரை ரவி அவர்களோடு அன்புடன் கை குலுக்குவான்.
ரசிகர்கள் கேட்கும் அசட்டு பிசட்டான கேள்விகளுக்கு சிரித்து கொண்டே தகுந்த பதில் கூறுவான். ஆவலோடு அவர்கள் நீட்டும் அழுக்கு ரூபாய் நோட்டுகளிலும் துண்டு காகிதங்களிலும் பொறுமையோடு தன்னால் இயன்றவரை கையெழுத்து போட்டு தருவான். தன்னை ஏதோ நவீன தெய்வமென கருதி ஆராதிக்கும் ரசிகர்களை தன்னால் முடிந்தவரை திருப்திப்படுத்த அவன் முயன்றான். அன்பினால் அவர்கள் செய்த ஆரவாரத்தை தொல்லையாக கருதாமல் அவர்களுடைய ஊக்கத்தோடு கூடிய ஆசை உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்தான். அந்த இடத்தை விட்டு கார் நகரும்போது அதை சுற்றி கூடியிருந்த மக்கள் வெள்ளம் ரவிக்குமார் வாழ்க, ரவிக்குமார் வாழ்க என்று இதயபூர்வமாக வாழ்த்தி கோஷம் எழுப்புவார்கள். வழி முழுவதும் வண்டி நின்ற ஒவ்வொரு இடத்திலும் அதே மாதிரி நடக்கும். இதெல்லாம் ராஜகோபாலனுக்கு விந்தையாக இருந்தது. இதையெல்லாம் ரவி எவ்வளவு சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டான் என்பதை பார்க்கும்போது அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு புகழ் அடைந்தும் எவ்வளவு அடக்கத்தோடு நடந்து கொள்கிறான். இந்த சின்ன வயதிலேயே இவனுக்கு இவ்வளவு விவேகமா? என் பையன் சாதாரண பையன் இல்லை என்று மனதிற்குள் பெருமைப்பட்டு கொண்டார். தஞ்சாவூர் போய் சேர்ந்ததும் ரவி நேரே தனது தாய் இருக்கும் அறைக்கு ஓடிச் சென்றான். ராஜகோபாலன் சொன்ன மாதிரியே ரவியின் முகத்தை கண்ட மறு வினாடியே ஆண்டாளுக்கு பழைய தெம்பில் பாதி திரும்பிவிட்டது. ரவி உடனே ஆண்டாளை மெட்ராசுக்கு அழைத்து வந்து ஒரு பெரிய மருத்துவமனையில் சேர்த்து வைத்தான். அந்த மருத்துவமனையை நடத்துபவர் டாக்டர் கோபால், ரவியுடைய நெருங்கிய நண்பர். ராஜகோபாலனும் கூடவே இருந்தார். உடல்நிலை தேறி ஆண்டாள் ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாள். நீங்க ரெண்டு பேரும் இனிமே இங்கேயே என் கூடவே தான் இருக்கணும் என்று அன்பு கட்டளையிட்டான் ரவி. அப்படியே ஆகட்டும்பா, இத்தனை வருஷமா உன்னை பிரிஞ்சு இருந்தது போதாதா? உன்னுடைய இஷ்டப்படி இங்கேயே இருக்கோம் என்றார்கள் இருவரும். அதன்படி இருவரும் அங்கேயே தங்கிவிட்டனர். ராஜகோபாலன் மட்டும் மாதத்தில் ஒரு முறை தஞ்சாவூர் சென்று தனது நிலங்களை பார்வையிட்டு வந்தார். ரவியின் வீட்டில் ஆண்டாள் ராஜமாதா மாதிரி சகல மரியாதையோடு கொலுவிருந்தாள். ஒரு நாள் இரவு படப்பிடிப்பு முடிந்து ரவி வீடு திரும்புவதற்கு இரவு 12 மணி ஆகிவிட்டது. டிராயிங் ரூமில் விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பதை ரவி கவனித்து ஆச்சரியமடைந்தான். உள்ளே சென்று பார்த்தால் ஆண்டாள் ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அம்மா, நீ இன்னும் தூங்கலையா? இல்லடா, தூக்கம் வரல. ரவி சென்று ஆண்டாள் பக்கத்தில் உட்கார்ந்தான். சாப்பிட்டியாமா? இல்லடா, நீ வந்ததும் உன்னோட சேர்ந்து சாப்பிடலாம்னு தான் காத்துட்டு இருக்கேன். உன்னோட உட்கார்ந்து சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது என்று ஆண்டாள் வருத்தப்பட்டு கொண்டாள். அடடே, மணி 12 ஆச்சே, ஏம்மா இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்ன ஆகும்?
நல்லா இருக்குடா போடா. என் உடம்பு பத்தி நீ கவலைப்படுறியா? இத்தனை மணி வரைக்கும் உழைச்சிட்டு சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு என்னத்துக்காகும் என்று செல்லமாக கோபித்துக் கொண்டாள் ஆண்டாள். என்னம்மா பண்றது, முடியற படம் எக்ஸ்டென்ஷன் கேட்டா முடியாதுன்னு சொல்ல முடியல. ஆண்டாள் கவலையோடு அவனை பார்த்தாள். ரவி, இப்படி ஏண்டா உன்னையே நீ போட்டு வாட்டிக்கிற? உங்ககிட்ட பணமா இல்ல? எதுக்கு இப்படி ராப்பகலா வேளா வேலைக்கு சாப்பிடாம தூக்கமும் இல்லாம கஷ்டப்படணும்? இது வரைக்கும் நீ சம்பாதிச்சதே போதாதா? அதுவே இன்னும் 7 தலைமுறைக்கு போதுமே. இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியா இருக்க கூடாதாடா? ரவி சோஃபாவில் அசந்து போன மாதிரி களைப்பாக பின்னுக்கு சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். பணத்துக்காக இல்லம்மா, எனக்கு யோசிக்கிறதுக்கு கூட நேரமில்லாம இருந்தாதான் நல்லது. எதை பத்தியும் நான் நினைக்கவோ வருத்தப்படவோ நேரம் இருக்க கூடாதுன்னு தான் இப்படி ஓய்வு ஒளிச்சல் இல்லாம வேலை பண்றேன். ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள களைச்சு போய் தூங்குனா போதுங்கிற அளவுக்கு டயர்ட் ஆயிடுறேன். இப்படி வேலை பண்ண சொல்லி என்னை யாரும் கட்டாயப்படுத்தல. வேணும்னு நானே தான் இப்படி ஒரு டைட் ஷெட்யூலை வச்சுக்கிட்டேன் என்றான் ரவி. ஆண்டாள் அன்போடு அவன் தலையை வருடினாள். ரவி, உன் வேதனை எனக்கு புரியுதுப்பா. நீ இன்னும் பத்மினிய மறக்கல இல்ல என்று கேட்டாள். பதிலுக்கு ரவி எதுவும் பேசவில்லை. கண்களை மூடிக்கொண்டு மௌனமாகவே இருந்தான். ஆண்டாள் மீண்டும் பேச ஆரம்பித்தாள். ரவி, நடந்ததையே நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுல பிரயோஜனமே இல்ல. ஆனது ஆயிடுச்சு. அதையெல்லாம் மறந்துட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்பா. ரவி திடீரென்று எழுந்து நின்றான். அதை கேட்டு டிராயிங் ரூமை விட்டு போக திரும்பினான். ஆனால் ஆண்டாள் அவன் கையை பிடித்து கொண்டு அங்கிருந்து போக விடவில்லை. ஏண்டா பதிலே சொல்லாம போற? அம்மா, என் கல்யாணத்தை பத்தி பேச வேண்டான்னு எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நீ அதே கேள்வியை கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்றது? அந்த பிரச்சனையை விட்டுடுமா. விட்டுடுன்னு நீ சொன்னா நான் விட்டுட முடியுமாடா? நான் உன்னுடைய அம்மாடா. நீ சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? நீ இப்படி வேதனைப்படுறத பார்த்தா எனக்கு துக்கமா இருக்காதா? கோச்சிக்காம நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. முதல்ல வந்து இங்க உட்காரு என்றாள் ஆண்டாள். ரவி ஒரு நிமிடம் அப்படியே பிடிவாதமாக நின்றான். பிறகு ஆண்டாளின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி மீண்டும் வந்து அவள் பக்கத்தில் உட்கார்ந்தான். அம்மா, நீ என்னதான் சொன்னாலும் பத்மினிய என்னால மறக்க முடியலம்மா என்றான் கண்களை தாழ்த்தி கொண்டு. கண்ணா, செத்து போனவளை பத்தி நீ எவ்வளவுதான் நினைச்சு நினைச்சு ஏங்குனாலும் அவ திரும்பி வருவாளாடா?
ரவிக்கு இது பெரிய அதிர்ச்சியாக பேரடியாக இருந்தது. ரவி திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தான். என்ன சொல்கிறாள் அம்மா? என்னம்மா சொல்ற? பத்மினி செத்து போயிட்டாளா? ஆமாம்பா, அவ ஒரு கார் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாள்னு அவளுடைய அப்பாவே சொன்னாராம். தஞ்சாவூர்ல நம்ம பக்கத்து வீட்டு மாமி, அதான்டா முரளியோட அம்மா, அவதான் என்கிட்ட சொன்னா. இதை ஏமா நீ முன்னமே என்கிட்ட சொல்லல என்று கோபித்துக் கொண்டான் ரவி. டேய், ஏற்கனவே பத்மினி பேரை சொன்னாலே நீ ஒரு மாதிரி ஆயர்ற. ஆன மட்டிலும் அவளை பத்தி பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு எனக்கு பட்டுச்சு. பழசைகளை ஞாபகப்படுத்தி மேலும் மேலும் உன் மனசை நோக வைக்க வேண்டாம்னு நினைச்சுதான் நான் இத்தனை நாளா இத பத்தி உங்ககிட்ட சொல்லல. அவ அப்பாவும் சூரக்கோட்டையில இருந்த வீடு நிலம் எல்லாத்தையும் வித்துட்டு ஊரை விட்டே போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப அங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே இல்ல ரவி. ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ரவி எழுந்து எதிரே இருந்த ஜன்னலுக்கு முன்னால் போய் நின்றான். கர்ட்டனை விளக்கினான். வெளியே ஒரே இருட்டு. ஆகாயத்தில் ஒரே இருட்டு. வானத்தில் வெண்ணிலாவும் தென்படவில்லை, தாரகைகளும் தென்படவில்லை. ஒரே இருட்டு. அந்த நேரம் அவன் உள்ளத்தையும் அந்த இருட்டு சூழ்ந்து கொண்டிருந்தது. போயிட்டியா பத்மினி, நீ போயிட்டியா? என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது மறுபடியும் உன்னை சந்திக்க மாட்டோமாங்கிற ஆசை எனக்கு இருந்துச்சு. ஆனா எனக்கே தெரியாம என் மனசுக்குள்ள இத்தனை நாளா புதைஞ்சு கிடந்தது அந்த ஆசை. இனி உன்னை இந்த ஜென்மத்துல பார்க்கவே முடியாதா? ஐயோ பத்மினி, பத்மினி! ஆண்டாள் அவன் அருகில் போய் நின்றாள். அவன் தோள் மீது கை வைத்ததும் ரவி திடுக்கிட்டு மீண்டும் சுய நினைவுக்கு திரும்பினான். ரவி, அவ போய் சேர்ந்துட்டா. அவ கதை எப்படியோ முடிஞ்சு போச்சு. ஆனா நீ வாழ வேண்டியவன்டா. இன்னும் அவளை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் ஒண்ணுமே இல்ல. டேய், உங்க அப்பாவுக்கும் எனக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது. எங்களுக்கும் பேரம்பேத்திகளை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? நான் செத்து போறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது என் பேரனை மடியில எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சணும். அந்த சந்தோஷத்தை எனக்கு தரமாட்டியா என்று நெஞ்சு உருக கேட்டாள் ஆண்டாள். ரவியும் யோசித்தான். பத்மினி இறந்துவிட்ட பிறகு இனி நான் எப்படி இருந்தால் என்ன, எப்படி வாழ்ந்தால் என்னவென்று அவனுக்கு தோன்றியது. எப்படியும் வாழ்ந்தே தீர வேண்டும். இனிமேல் வயதான அம்மாவையாவது திருப்திப்படுத்தலாமே. தன் மீது உயிரையே வைத்திருக்கும் அம்மாவின் ஆசையை நிறைவேற்றி அவளையாவது மகிழ்விக்கலாமே என்று நினைத்தான் ரவி. பின் ஒரு முடிவுக்கு வந்தான். தன் அம்மாவின் பக்கம் திரும்பினான். சரிம்மா, உன் இஷ்டப்படியே நடக்கட்டும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். டேய் கண்ணா, நிஜமாதான் சொல்றியாடா என்று கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக ஆண்டாள் ரவியை கேட்டாள். தாயின் முகத்தை தனது இரு கரங்களின் நடுவே எடுத்து வைத்துக் கொண்டான் ரவி.
ஆமாமா, இதெல்லாம் உனக்காகத்தாம்மா. உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறேன். ஆனா மறுபடியும் என்ன பொண்ணு பார்க்க சொல்லி கூப்பிடாத. உனக்கு பிடிச்சா சரி, நீயே பார்த்து செலக்ட் பண்ணு. உனக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவளுக்கே நான் தாலி கட்டுறேன் என்று சொல்லிவிட்டான் ரவி. ரவியின் திருமணம் தடபுடலாக நடந்தது. அவன் தாயார் அவனுக்காக பார்த்த பெண்ணின் பெயர் சாந்தா. அவள் சுபாவமும் பெயருக்கு ஏற்றபடியே இருந்தது. திருமணமாகி ஓராண்டுக்குள் ரவிக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு ஸ்ரீதர் என்று பெயரிட்டார்கள். ரவி ஓரளவுக்கு சந்தோஷமாகவே இருந்தான். திரைப்படத் துறையிலும் ரவியின் புகழ் நிலையாக இருந்தது. இப்போது ராஜகோபாலனுக்கு மெட்ராஸில் இருப்பு கொள்ளவில்லை. அவருக்கு தஞ்சாவூர் ஞாபகம் வந்துவிட்டது. அங்கேயே போய் இருந்து விடுகிறேன் என்றார். ரவி எவ்வளவோ சொல்லியும் அவர் முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆண்டாளும் அவருடன் செல்கிறேன் என்றாள். ரவிக்கு அதை கேட்டு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்னம்மா, எல்லாரும் என்னை தனியா விட்டுட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று கேட்டான். ஏண்டா அப்படி சொல்ற? நீ ஒன்னும் தனியா இல்லையே. சாந்தாவும் உன்னுடைய குழந்தையும் உன் கூட இல்ல? எனக்கு என்னவோ இங்கேயே இருக்கணும்னு தாண்டா ஆசை. ஆனா உங்க அப்பா பிடிவாதமா அங்க போய் இருக்கேன்னு சொல்றப்போ வயசான காலத்துல அவர் அங்க தனியா விட்டுட்டு நான் மட்டும் எப்படிடா இங்க இருக்க முடியும்? அடிக்கடி முடிஞ்சப்பெல்லாம் நான் மெட்ராஸுக்கு வந்து சில நாள் இருந்துட்டு போறேன்டா. வரவே மாட்டேன்னா நான் சொல்றேன். நீயும் முடிஞ்சப்ப வா. சாந்தாவையும் குழந்தையையும் அங்க அனுப்பி வை என்று ஆண்டாள் அவனுக்கு ஆறுதல் கூறினாள். அதன் பிறகு ராஜகோபாலனும் ஆண்டாளும் தஞ்சாவூருக்கு அவர்களுடைய பழைய வீட்டிற்கே சென்று விட்டார்கள். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாமா?